யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக இரண்டாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
திருச்சி மாநகர் நன்னி அம்பலம் அவரது அசுரன் காலை.
திருச்சி புறநகர் நன்னி அம்பலம் அவரது அசுரன் காலை.
அண்ணே நம்பர் 4, அண்ணே நம்பர் 4 யாருங்க?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அண்ணே நம்பர் 4 வாங்க.
வாங்க வாங்க.
வந்தவங்க நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன.
நம்பர் 4 வாங்க.
வாங்க, நீங்க தானே நாலாம் நம்பர், வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சத்திரப்பட்டியினுடைய மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரன் பிரகாசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக
காலங்கள் கடந்து விட்டன. T56 Kodimangalam M Muthumani நாட்டாமை அவரது வீராகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் பையர்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தோடு பெறுவதற்கு மாணவர்கள்.
விரைந்து வாங்க போட்டி 56 கொடிமங்கலம் என் முத்துமணி நாட்டாமை அவரது வீரகாலை.
வெளிச்ச டீம்ல ஒரு ஆள் பண்ணி வாங்க. டீம் கேப்டன் யாராச்சும் ஒரு ஆள் பண்ணி வாங்க. ஸ்டேஜ் வாங்க.
வளர்த்தா அப்படி வளர்க்கணும், வளர்த்தா வீட்டுல போய் சோறுங்க. பார்த்துட்டு தான் போவாங்க மூஞ்சிய. ஒரு நாள் சிரிச்சுட்டு போக மாட்டா. வளர்த்த டீம் என்ட்ரி பண்ண அடுத்து அடிப்பாயில முடிய பரவாயில்ல. இல்ல, அதான் சொல்றேன், என் கணக்கு வந்துருக்காங்க தெரியுதா? நம்ம போய் திருச்சி ஆள் கூப்பிடுவோம், அது மாதிரி இங்க வந்து கூப்பிட்டுறாங்க மதுரைக்காரங்க ஈஸியா.
வெளிச்ச டீம்ல ஒரு ஆள் பண்ணி வாங்க. டீம் கேப்டன் யாராச்சும் ஒரு ஆள் பண்ணி வாங்க. ஸ்டேஜ் வாங்க. தற்சமயம் களமதிப்பதற்காக டி 56 குடிமங்கலம் எம் முத்துமணி நாட்டாமை தனபால் அவர்களது வீரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக குணமங்கலம் வழக்கறிஞர் குணமங்கலம் வக்கீல் சார்பாக திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயலுக விரைந்தாடு நோக்கி வங்கப்பு. திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயலுக விரைந்தாடு நோக்கி வங்கப்பு. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக டி 56 குடிமங்கலம் எம் முத்துமணி நாட்டாமை தனபால் அவரது வீரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக குணமங்கல வழக்கறிஞர் சார்பாக மாவீரன் அர்ஜுன் பயலுக திருச்சி விரைந்தாடு நோக்கி வங்கப்பு.
சூப்பர் பழக்கம் ஆயிட்டான்டா. சரியான பழக்கம். ஒரு 2 வாரத்துல இடையில அத்துட்டு போறது. இது ரஞ்சித் பேர் என்ன ரஞ்சித் பெரிய விஷயக்காரனா?
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக T56 Kudimangalam Muthumani நாட்டாமை தனபால் அவரது வீராகாலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர் விரைந்தார்கள்.